Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. நான் நம்ம யோகி ராம் சுரத்குமாருடைய நாமத்தை தினந்தோறும் ஒரு காலையில் எழுந்து ஒரு அரை மணி நேரம் அவரை எல்லா வடிவத்திலையும் கண்டு நான் அதை அவருடைய நாமம் சொல்லி வழிபாடு தினந்தோறும் செய்வர் செய்வது வழக்கமாக வைத்துள்ளேன். அது நம்ம ஐயா பொன் காமராஜ் ஐயா அவர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த வழி. மேலும் நான் என்ன வேண்டுமானாலும் சாமியை நாமத்தை சொல்லி வேண்டுவேன். அவருடைய நூற்றாண்டு விழாவுக்கு ஐயா எனக்கு அவருடைய விக்கிரகத்தை கொடுத்து பூஜை செய்ய சொல்லி கொடுத்துள்ளார். அந்த பூஜை அந்த விக்கிரகத்துக்கு நாள்தோறும் பூஜை செய்து வழிபாடு நடத்தி கொண்டு வருகிறேன். என் நான் எங் எங்கே இருந்தாலும் சரிதான், அந்த சாமியை தினமும் அவர் நினைத்து வழிபாடு செய்து கொண்டே இருப்பேன். எனக்கு வந்து எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் கொடுத்துள்ளார். மேலும் எனக்கு நான் நினைத்ததெல்லாம் அவர் வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பார் என்ற நம்பிக்கையுடன் நேற்று திடீரென்று சாமியினுடைய கட்டளைப்படி நேற்று இங்கே வந்து ஒரு நாலு நாள் ஐந்து நாள் சாமியிட்ட வழிபாடு செய்வோம் என்று நான் நினைத்து இங்கே வந்துள்ளேன். மேலும் பொன் காமராஜ் ஐயா யோகி ராம் சுரத்குமாருடைய நாமத்தை நா நாடெங்கிலும் பரப்புவதில் அவருக்கு நிகர் யாரும் இல்லை. எல்லாருக்கும் நல்ல நல்லொரு எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் இருப்பவர் ஐயா. எனக்கு அவர் முப்பது ஆண்டு காலமாக பழக்கம். இந்த காணிமடத்திற்கு நான் மூன்று கும்பாபிஷேகத்துக்கும் வந்து வழிபாடு செய்துள்ளேன். மேலும் மேலும் இந்த ஸ்தாபனம் சிறந்து மேலும் மேலும் வளர்ந்து அவருடைய எண்ணங்கள்லாம் நிறைவேறும் என்று என்னுடைய ஆசை. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுருராயா.
இப்போ அகில்ராஜ் துபாயில்
ஒர்க் பண்ணிகிட்ருக்கு, டைடாக்ஸ்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு.
பாரியா என்ன பண்ணி
அவள் திருவனந்தபுரத்தில் யூஎஸ்டி குளோபல்னு ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு.
I T company. Very good.
ஆமாம், ஐடி சாஃப்ட்வேர் டெவலப்பராയിട്ട് ஒர்க் பண்ணிகிட்ருக்கு.
சரி சரி.
മുത്തോണ്ണൻ വഴിയാണ് ഞാൻ ഇங்கே അറിഞ്ഞത്.
ஆ, சாமியை பற்றி எப்படி அறி அறிஞ்சு?
മുത്തോണ്ണൻ വഴിയാണ്. ഞങ്ങളൊരിക്കൽ യാദൃശ്ചികമായിട്ട് ഒരു ഷിപ്പിൽ വർക്ക് பண்ணிகிட்ருந்தேன்.
ஆ,
അപ്പം മുത്തോണ്ണൻ தான் ഇങ്ങനെ வந்து மீட் பண்ணேன். அப்புறம் நல்லா பேசி பழகி அப்போ அப்புறம் தினமும் மீட் பண்ணுவார். இப்போ டெய்லி நம்ம இதை பற்றி ஆசிரமம் பற்றி எல்லாம் என்கிட்ட பேசுவார்.
இப்போ ரெண்டு ரெண்டாக போட்டு, ஆ ரெண்டு டபுளாக போட்டுருக்கு.
சரி, ஃபோன் நம்பர் விളിച്ച് ஃபோனில் எல்லாம் மெசேஜ் எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி எனக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். அந்த மாதிரி டெய்லி எனக்கு அப்போ அப்டேட்டு இந்த ஃபேஸ்புக்கு லைவு யூடியூப் வீடியோஸ் எல்லாம் அனுப்பி இதை பற்றி இன்ஃபர்மேஷன் பண்ணி, அப்புறம் நானும் என்னோட ஒரு பக்தனாகி நானும் ரிசர்ச் பண்ணி கொஞ்சமாக அதிகமாக தெரிஞ்சு போச்சு.
பக்தனாகி.
அப்புறம் எங்கள் ஒய்ஃபுக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார். அப்புறம் முத்தண்ணா எப்போவுமே காண்டாக்டில் இருப்பார். குருஜியோட நம்பர் கிடச்ச செல்வகுமார் அண்ணனோட நம்பர் எல்லோரும் ரொம்ப நல்லா இது பண்ணி ஃபஸ்ட் டைம் இங்கே வருது.
ஃபஸ்ட் டைம் சாமியை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன இன்ஸ்பிரேஷன்?
ரொம்ப நல்ல ஒரு ஒரு வைப்ரேஷன் வந்தது உள்ளில், பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு. உள்ளிலிருந்து ஏதோ போய் ஒரு பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜி வந்தது. அதான் மெயினாக இங்கே வரும்போது எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தது.
Very good, very good.
அதான் அதிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஒரு அச்சீவ். எனக்கு ஒரு சங்கடம் எல்லாம் இருக்குது, குருஜிக்கு தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்
அதுவும் எல்லாம் மாறும். இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எல்லாம் மாறும், எங்களுக்கு அனுகிரகம் வரும், எல்லாம் இருக்குது.
எல்லாம் மாறும். ஆதிரா சம்திங்.
മുത്തുവണ്ണ വഴിയാണ് പരിചയപ്പെട്ടതെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു. അങ്ങനെ കുറേ വീഡിയോസും കാര്യങ്ങളൊക്കെ അയച്ചു തന്നിട്ടുണ്ടായിരുന്നു. അങ്ങനെ ഈ ഈ ഇയറിൽ ലീവിന് വരുമ്പോൾ എന്തായാലും ഇങ്ങോട്ട് വരണം എന്ന് ഞങ്ങൾ ഡിസൈഡ് ചെയ്തിട്ടുണ്ടായിരുന്നു. അങ്ങനെ ഇപ്പോൾ വന്നു, ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. ഭയങ്കര ഭയങ്കര പോസിറ്റീവ് എനർജി.
யா யா யா
എല്ലാം നമുക്ക് നമ്മുടെ വിഷസ് എല്ലാം നന്നായിട്ട് നടക്കുമെന്ന് നമുക്ക് നല്ല വിശ്വാസമുണ്ട് ഇപ്പം ഒരുപാട്.
நன்றி நன்றி. புத்திர பாக்கியம் பகவான் கொடுப்பார். நம்ம மத கோயம்புத்தூரில் அவங்க வந்து மூணு மூணு குழந்தைகள் கொடுத்தாரு. அதுக்கு முன்னால் ஒரு இடத்துக்கு மூணு குழந்தைகள். முதல்ல பெண் குழந்தை, ஆண் குழந்தை, பெண் குழந்தை. அதுபோல் நமக்கும் வாரிசுகளை கொடுப்பார். எனவே ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம். அடுத்தால மாயம்மா ஹோமம் நடைபெறும்.